ஓசூர் மாநகராட்சி நிர்வாகம் குடிமை விழிப்புணர்வுக்கான குழந்தைகள் இயக்கம் சிஎம்சிஏ மற்றும் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை ஆகியவை இணைந்து என் ஊர் என் பெருமை திட்டத்தின் கீழ் ஓசூர் பேருந்து நிலையத்தை தூய்மைப்படுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓசூர் பேருந்து நிலையத்தில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மேயர் எஸ் ஏ சத்யா தலைமை வகித்து என் ஊர் என் பெருமை திட்டத்தின் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணை மேயர் ஆனந்தையா, பொது சுகாதாரக் குழு தலைவர் மாதேஸ்வரன், மாநகர நியமனக்குழு உறுப்பினர் Venkatesh, councillor Mallika Devaraj, Hosur Meera multi speciality மருத்துவமனை மருத்துவர் அம்பிகா பாரி ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள்.
ஓசூர் பஸ் நிலையத்திலே நம்முடைய மீரா மருத்துவமனை மற்றும் சிஎம்சிஏ இணைந்து எனது ஊர் எனது பெருமை என்ற ஒரு தலைப்பின் கீழ் இந்த பஸ் நிலையத்திலே இருக்கின்ற வியாபார பெருங்குடி மக்களுக்காகவும் சரி, வருகின்ற பயணிகளானாலும் சரி, அனைவரும் பயன்பெறுகின்ற வகையிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற உங்கள் இருவருக்கும் முதலில் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தினையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போலவே பல நல்ல கருத்துக்களை இங்கே பேசி விடைபெற்றிருக்கின்ற
இப்போ நம்ம மாநகராட்சியும் மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலும் இணைந்து தூய்மைப்படுத்தும் பணியை வந்து இங்கே நம்ம துவங்க இருக்கின்றோம். இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்து துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சியுடைய துணை மேயர் வணக்கத்திற்குரிய ஆனந்தையா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அப்பாயின்மெண்ட் கமிட்டியுடைய தலைவர் வெங்கடேஷ் அவர்களே, இந்த பகுதியுடைய மாமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய சகோதரி மல்லிகா தேவராஜ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மீரா ஹாஸ்பிட்டலுடைய உரிமையாளர் மருத்துவர் சகோதரி அம்பிகா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சியுடைய அலுவலர்களே, பணியாளர்களே, சுகாதாரத்துறை சேர்ந்த அலுவலர்களே, வருகை தந்திருக்க பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களே, வருகை தந்திருக்கின்ற இந்த பணியை ஈடுபட நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற மாநகராட்சியுடைய முன்கள பணியாளர்களே, துப்புரவு பணியாளர்களே, மாணவ செல்வங்களே, இருபால் மாணவ மாணவிகளே, வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் மாநகராட்சி சார்பாக, சுகாதாரத்துறை சார்பாக வணக்கங்களை தெரிவித்து, சுத்தம் போடுவாங்க. சுத்தத்துடைய சுகாதாரத்துடைய முக்கியத்துவம் அனைவருக்கும் தெரிந்தது. என் என் பொறுப்பு, என் நகரம், என் பெருமை. நம்முடைய நகரத்தை, நம்முடைய வசிக்கும் பகுதியை நம்முடைய இல்லம் போல சுத்தம் செய்து, நம்முடைய வீட்டை எப்படி சுத்தம் செய்கிறோமோ அதே போல நம் வசிக்கின்ற நகரத்தையும் பகுதியையும் சாலைகளையும் நாம் வந்து பாதுகாத்திட வேண்டும். ஏனென்றால் நம்முடைய இல்லத்தை விட நம்ம அதிக நேரம் நம்ம வந்து பயணிக்கிறது, பயன்படுத்துறது வந்து பொது இடங்கள் தான். அது பேருந்து நிலையமாக இருக்கும், சாலைகளாக இருக்கட்டும், அது மருத்துவமனையாக இருக்கட்டும், திரையரங்கு இருக்கட்டும், இந்த இடங்களில் நம்ம அதிக அளவு நம்முடைய நேரத்தை செலவிடுகிறோம். அப்படி நாம் நம்மால் அந்த சீரழிக்கப்படுகின்ற, சிதைக்கப்படுகின்ற அந்த சுகாதாரம் நமக்கு தான் கேடு விளைவிக்கும். எனவே என் நகரம் என் பெருமை, என் குப்பை என் பொறுப்பு என்ற பெயரில் நம்முடைய குப்பைகளை நாமே அகற்றுகின்ற பணியும், அதை சரியான முறையிலே எங்கு சேர்க்க வேண்டும் என்ற அந்த பொறுப்பையும் நாம் உணர வேண்டும். மாணவ செல்வங்கள் நீங்கள் வந்திருக்கின்ற வருங்கால தூண்கள், வருங்காலத்துடைய தலைவர்கள், நீங்கள் வருங்காலத்துடைய அந்த சூழலை, சுற்றுச்சூழலை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் வருங்காலம் உங்களை நம்பியிருக்கிறது, நாடும் இந்த நகரமும் உங்களை நம்பியிருக்கிறது. சுகாதாரத்தை பேணி காக்க வேண்டிய தலையாய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. வளரும் தலைமுறை நீங்கள் அந்த பழக்க வழக்கங்களை, அந்த பண்புகளை இந்த மாணவ பருவத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உங்களை இந்த அரிய பணியில், ஒரு புனிதமான பணியில் ஒரு அர்ப்பணிக்க வேண்டும் என்று உங்களை இந்த முகாமுக்கு, இந்த பணிக்கு அழைத்திருக்கின்றார்கள். எனவே முதலில் இந்த இங்கே வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் சார்பாக மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய மீண்டும் மீண்டும் நன்றியையும் வணக்கங்களை சொல்லி இந்த நல்ல முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற வீராவாளம் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்திற்கும் சம்பந்தப்பட்ட சிஎம்சி சிஎம்சிஏ அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கங்களையும் நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
மேனேஜர் அவர்கள் வந்து நம்மளோட மேயர் அவர்களுக்கு வந்து ஒரு welcome gift கொடுத்து இன்வைட் பண்றாங்க. Welcome.
அவங்க இல்லைன்னா நம்ம ஊர்
இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் அதியமான் பாலிடெக்னிக் மற்றும் பொறியியல் கல்லூரி மாணவர்கள், செயின்ட் ஜோசப் மகளிர் கல்லூரி மாணவிகள் மற்றும் குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.